இரத்தினசிங்கம் நேசமலர் என்ற இயற்பெயரை கொண்ட கரும்புலி மேஜர் மங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு விடுதலை போராட்டத்தில் தன்னை இணைத்துக் கொண்டாள். மகளிர் பதினைந்தாவது பயிற்சி பாசறையில் ஆரம்ப இராணுவ பயிற்சிகளை முடித்துக் கொண்டு தேசக் கடமையில் களமிறங்கினாள். சிறுத்தை படையணியில் நான்கு வருடங்கள் இருந்து உறுதியை வளர்த்து கொண்ட இந்த உணர்வாயுதம் பயிற்சி பெறுவதில் சிறப்பான இடத்தை தொட்டிருந்தது. அன்பாக பழகும் அழகும் வாழ்வில் சாதிக்க வேண்டும் என்ற உணர்வும் இந்த கரும்புலி வேகத்திடம் உயிர் பெற்றிருந்தது. சீனன்குடா விமானத்தளம் மீதான கரும்புலி தாக்குதலிலும் மங்கை பங்கெடுத்திருந்தாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் நாளன்று ஆனையிறவு பிரதான முகாம் மீதான கரும்புலி தாக்குதலில் கடமையின் உணர்வை வரலாறாக்கி காட்டினாள் கரும்புலி மங்கை.